செய்தான்.
ம்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
செய்து முடித்தான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நோவா அப்படியே அப்படியே என்னன்னு அர்த்தம்?
செய்தார். கீழ்ப்படிதல்.
கீழ்ப்படிதல். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே செய்யணும், அவ்வளவுதான். பன்னெண்டு மைல் தூரம் போயிட்டு வானா பத்து மைல் தூரம் போய் திரும்பிடக்கூடாது. பன்னெண்டு மைல் தூரம் திரும்பியா. தம்பி, இன்னைக்கு இருக்கிற லெசனை முடிச்சிருப்பான்னா கொஞ்ச நேரம் படிச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டேமான்னு சொல்லக்கூடாது. தேவன் நம்ம கிட்ட ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுக்கிறார். நீங்க நீதிமானா இருந்தீங்கன்னா உங்க கையில ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க கையில ஒரு பொறுப்பு இருக்குது, விசுவாசிக்கிறீங்களா?
அல்லேலூயா.
தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பொறுப்பு உங்க கையில இருக்குது.
அல்லேலூயா.
ஏன் அப்படின்னா கர்த்தர் பார்த்தாரு, இந்த மகன் எனக்கு நீதிமான், இந்த மனிதன் எனக்கு நீதிமான், இந்த குடும்பம் எனக்கு நீதி, அதனாலதான் என்னை கர்த்தர் ஊழியக்காரனா வச்சிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையாக நம்மளை ஒவ்வொருவரையும் நிறுத்தி இருக்கிறார். ஏன் அப்படின்னா பூமி சீர்கெட்டதா இருக்குது, அதை அழிக்கிறதுக்கு நேரா போக போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு திட்டத்தை நோவாவின் கையிலே ஒப்படைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு ஒரு திட்டத்தை நம்ம கையில ஒப்படைச்சிருக்கிறார்.
அல்லேலூயா.
இந்த இடத்துல அருமையான ஊழியக்கார குடும்பத்தை ஒரு திட்டத்தை கொடுத்து இந்த இடத்துல உங்களை உட்கார வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு எல்லாருக்கும் ஒரு திட்டம் இருக்குது. அது ஏசப்பாவுடைய இருதயத்தை நிறைவேற்றுகிற திட்டம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப வசனம் சொல்லுது, நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு
செய்தார்.
கட்டளையிட்டபடியெல்லாம் படியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
கட்டளையிட்ட படியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டார். அங்க கம்ப்ளீட் பண்றார், கீழ்ப்படுகிறாரு, ஒபே பண்ணி அதை கண்டினியூ பண்றாரு. அதுக்கு பிறகு அதை கம்ப்ளீட்டும் பண்ணிட்டார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எவ்வளவு தூரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ஒருவேளை ஒபே பண்ணலாம் இல்லைங்களா? இப்ப விசுவாசிய வந்து நம்ம ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா வானத்தையே கீழே கொண்டு வந்த அளவுக்கு விசுவாசம், பலன் எல்லாம் இருக்கும். ஆனா காலங்கள் போக போக அப்படியே குறைஞ்சிரும். ஆண்டவர் கேட்பார், உன்னிடத்துல எனக்கு ஒரு குறை உண்டு.
குறை உண்டு.
என்ன குறை ஆண்டவரே? ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய்.
அன்பை விட்டு.
இன்னொரு சபைக்கு போகும்போது உன்கிட்ட ஒரு குறை இருக்குது. என்ன ஆண்டவரே? நீ வைராக்கியமா இருந்த, இப்போ உன் வைராக்கியம் காணாம போயிருச்சு. இன்னொருத்தர் நமக்கு உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. என்ன குறை? ஒரு காலத்துல நீ பரிசுத்தமா இருந்த, ஆனா இன்னைக்கு உன் பரிசுத்தத்தை இழந்துகிட்டு இருக்கிற. இன்னைக்கு உங்களை என்னையும் கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? கீழ்ப்படுகிறோம் தான். ஆனா கீழ்ப்படியணுமா இருந்தா பாருங்க, நோவா அப்படியே செய்தார். என்ன அப்படி செய்தாரு?
கொப்பேர்
பதினாலாம் வசனம்.
நீ கொப்பேர் மரத்தால் உனக்கொரு பேழையை உண்டாக்கு.
ம்.
அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்புமாக கீல் பூசு.
ம். ம்.
நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால்.